வணக்கம். சிந்தூர் வெற்றி விழா மாநாட்டிற்கு அனைவரையும் வரவேற்று மகிழும் தகடூர் முன்னாள் ராணுவ வீரர்கள் கூட்டமைப்பு. தருமபுரி, நல்லம்பள்ளி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, காரிமங்கலம், பாலக்கோடு, பெண்ணாகரம். நாடு காத்தோர் நலம் காக்க ஒன்றிணைவோம். வணக்கம். சிந்தூர் வெற்றி விழா மாநாட்டிற்கு அனைவரையும் வரவேற்று மகிழும் தகடூர் முன்னாள் ராணுவ வீரர்கள் கூட்டமைப்பு. தருமபுரி, நல்லம்பள்ளி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, காரிமங்கலம், பாலக்கோடு, பெண்ணாகரம். நாடு காத்தோர் நலம் காக்க ஒன்றிணைவோம்.
மரியாதைக்குரிய முன்னாள் முப்படை ராணுவ வீரர்களே, வீரமங்கைகளே, துணை ராணுவ படை வீரர்களே மற்றும் அவர்தம் சொந்த பந்தங்களே, புரட்சி மண் புண்ணிய பூமியினுடைய வரலாற்று சிறப்பு மிக்க நம்மளுடைய வேலூர் மண்ணிலே வருகின்ற இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஞாயிற்றுக்கிழமை பொய்கை ரஞ்சன் மகால் ஹைவேயில் சிறப்பான நமது வெற்றி விழா, நம் இனக்காவலர்கள் எல்லாம் துரிந்து வரும் தோட்டவை கூட நிமிர்ந்து வாங்கக்கூடிய வல்லமை படைத்த எல்லைச்சாமிகள் என்ற புகழ்பெற்ற இந்த தீவிரவாதத்தை வேறறுத்த நம்முடைய சிந்தூர் வெற்றி விழாவை நம் குடும்ப விழாவாக கொண்டாட இருக்கின்றோம். அனைத்து நட்பு சொந்தங்களும் அலைகடல் என திரண்டு தமிழ்நாடு முன்னாள் முப்படை ராணுவ வீரர்கள் அனைவரும் தஞ்சமடையும் இடமானது ரஞ்சன் மகால் வேலூர் புரட்சி மண். என் அன்புக்குரிய நண்பர்களே, சொந்தங்களே, சுதந்திர போராட்டத்தின் முதல் தூண் இங்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறிலே சிப்பாய் புரட்சியாக அமைந்திருக்கிறது. வீரத்தை விளைந்த இந்த மண்ணிலே எதை விதைத்தால் எதை நாம் அறுவடை செய்ய முடியும் என்ற காரணத்தினால் நம்மளுடைய இந்தியாவிலே நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்களை காவல் தெய்வங்களாக காத்து ஓய்வு பெற்ற நாம், எட்டரை கோடி மக்களுக்கு காவலாக இருக்கின்ற நாம், நம் புனித மண் புண்ணிய பூமியிலே இந்த சீருடையாளர்களின் ஒரு அமைப்பை புதிதாக உருவாக்கிட வேண்டும் என்ற தமிழகம் முழுவதும் உள்ள முன்னாள் முப்படை ராணுவ வீரர்களுடைய சங்க தலைவர்களை அணுகி முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் பயணம் செய்து அவர்களுடைய ஆலோசனை பெயரில் நடைபெறுகின்ற இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக வெற்றி பெற்றது.
Operation சிந்தூர் வெற்றி விழா கூட்டத்தில் தமிழ்நாட்டு வீரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர்.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவிலே மதிய உணவோடு பல ஆயிரம் பல்லாயிரம் பல்லாண்டு நீங்கள் எல்லாம் வீர தீர செயல்பாடுகளோடு வாழ்ந்து வர வேண்டும். வாழ்ந்து முன்னோடி நம் நம் உயிரை தன்னுயிரை இன்னுயிர் ஆக்கியவர்களுக்கு அந்த இடத்திலே ஒரு சப்தாஞ்சலி கொடுத்து மீண்டும் நம்மளுடைய எழுச்சிமிகு இந்த வேலூர் மாவட்டத்தை இந்திய அளவிலான இந்த செந்தூர் வெற்றி விழா மூலமாக இந்த சீருடையாளர்களின் அமைப்பு தலை சிறந்த ஒரு அமைப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து நட்பு சொந்தங்களும் தமிழகத்தில் இருந்தும் மற்றும் சிந்தூர் வெற்றி விழாவில் பங்கெடுத்து இருக்கின்றவர்களும் வருகிறார்கள். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் அபிஷியலாக மூன்று மாவட்டத்தினுடைய ஆட்சியர், மூன்று மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், மேலும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அனைவரும் இதில் பங்கேற்கிறார்கள். முழுவதும் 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 அரசியல் அகற்றப்பட்ட நம்மளுடைய சீருடையாளர்களின் அமைப்பு தான் இது. தயவு கூர்ந்து அனைவரும் இது செவி கொடுத்து இதிலே கலந்து கொண்டு பயன்பெறுமாறு வேண்டுகிறேன். இமாலய வெற்றியை தமிழகம் தழுவிய வேலூர் புரட்சி மண் புண்ணிய பூமியில் வருகின்ற இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவிலே ரஞ்சன் மகால் தேசிய நெடுஞ்சாலை பொய்கையில் நடைபெறுகிறது. வேடந்தாங்கல் பறவைகள் கூட வருடத்திற்கு ஒரு முறை வேடந்தாங்கலிலே வந்து ஐந்தறிவு உள்ள பறவைகள் ஒற்றுமையாக கொண்டாடுகிறது. அதே போன்று நாம் வீரர்கள் வீரத்தை விளைவித்திருக்கின்றோம். வீரர்கள் என்றால் மூன்று வீரர்கள்: இராணுவ வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், தீயணைப்பு வீரர்கள். வீரர்கள் என்ற சொல்லுக்கு மாபெரும் ஒரு மகிமை உண்டு. அற்புதமான சீருடையாளர்களின் அருமைக்கும் பெருமைக்கும் பண்புக்கும் நடைபெறுகின்ற புரட்சி மண் புண்ணிய பூமி அலைகடல் என திரண்டு முன்னாள் முப்படை இராணுவ வீரர்களை இந்த மண்ணிலே தஞ்சமடைய உங்களுடைய பொற்பாதங்கள் இந்த வீர மண்ணிலே விளைந்திட, நனைந்திட, மகிழ்ச்சி மலையில் பொங்கிட அனைவரையும் வருக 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 என வீர வணக்கத்துடன் முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் சிந்தூர் வெற்றி விழாவிற்காக Sindoor Veer Jawan Veterans Legal Awareness Welfare Association தலைவர் Ln.Dr.B.Vinayagamoorthy ஆகிய நான் திறம் சார்ந்த உங்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மீண்டும் ஒரு முறை அழைக்கின்றேன். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு வெற்றி விழாவை சிறப்பாக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடனும் பணிவன்புடனும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வரப்ப வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெய்ஹிந்த். இவ்விழாவிற்கு அனைவரையும் வீர வணக்கத்துடன் வரவேற்கின்றோம்.
வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா பற்றிய செய்திகள். தமிழ்நாடு போர் வீரர்கள் இந்த வெற்றியை கொண்டாடுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூணு. வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா. இடம் ரஞ்சன் மகால், பொய்கை, வேலூர். நாள் நவம்பர் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வீர வணக்கத்துடன் உங்கள்
Ln.Dr.B.Vinayagamoorthy, தலைவர், சிந்தூர் வீர் ஜவான் முன்னாள் படைவீரர் சட்ட விழிப்புணர்வு நலச்சங்கம், வேலூர்.
कसम सिंदूर की, कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की, कसम सिंदूर की, कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की। उठा तिरंगा सीने में जब जल थल नभ में पुकार हुई, सिंदूर की लाली चमक उठी, प्रतिशोध की सीमा पार हुई। तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन। लहरों में भी नौसेना की दुश्मन था निगरानी में, सागर की गहराई से भी उतर पड़े थे कहानी में। नौसेना की गर्जन से चल सका न दुश्मन चाल कोई, रचा चक्रव्यूह सागर में जिससे शत्रु की हार हुई। तन गनन गनन तन गनन गनन तन गनन गनन तन गनन गनन। तिरंगा लहराया ऊंचा, देश की जीत और शान हुई। सिंदूर की कीमत उस दिन हर आतंकी को भान हुई। कसम सिंदूर की, कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की। ऐ मेरे वतन, मेरे दिल के रतन, ऐ मेरे वतन, मेरे दिल के रतन, के रतन। तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन तन घनन। कसम सिंदूर की, कसम सिंदूर की, कसम सिंदूर की, कसम सिंदूर की।
வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா. இடம் ரஞ்சன் மகால், பொய்கை, வேலூர். நாள் நவம்பர் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி.
Ln.Dr.B.Vinayagamoorthy, தலைவர், சிந்தூர் வீர் ஜவான், முன்னாள் படை வீரர் சட்ட விழிப்புணர்வு நலச்சங்கம், வேலூர்.
வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா. இடம் ரஞ்சன் மகால், பொய்கை, வேலூர். நாள் நவம்பர் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.